This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first. Welcome to V G P Marine Kingdom.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் மிக அமைதியாக எந்த விதமான வன்முறையும் இல்லாமல் தமிழ்நாட்டிலே நடந்து முடிந்த நிலையில் அந்த தேர்தலை ஒட்டி இன்று வெளிவந்திருக்கிற ஒரு சமாச்சாரம் தமிழ்நாட்டையே, குறிப்பாக தென் மாவட்டங்களையே உலுக்கி இருக்கிறது. திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தனசிங் இன்று காலை அவருக்கு சொந்தமான தோட்டத்திலே பாதி எரிந்தும் எரியாத நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். முன்னதாக அவர் ஏப்ரல் முப்பதாம் தேதி திருநெல்வேலி மாவட்ட எஸ்பிக்கு மரண வாக்குமூலம் என்ற தலைப்பு போட்டு ஒரு நீண்ட கடிதத்தையும் எழுதியிருக்கிறார். அதற்கு பிறகு மே ரெண்டாம் தேதி அவருடைய மகன் வந்து எங்க அப்பாவை காணவில்லை என்று நெல்லை மாவட்டம் உவரி காவல் நிலையத்திலே புகாரும் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் இன்று காலை மே நான்காம் தேதி காலை போலீசார் நடத்திய தேடுதலிலே அவருடைய தோட்டத்திலேயே அவருடைய உடல் கிடைத்திருக்கிறது. இது வந்து அரசியல் எல்லை தாண்டி கிட்டத்தட்ட அனைத்து கட்சியினரையும் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இன்னும் பெரிய ஒரு அதிர்ச்சியாக இது பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி தொகுதியிலே காங்கிரஸ் வேட்பாளராக ராபர்ட் புரூஸ் போட்டியிட்டார். அவருக்காக முற்று முழுதாக தேர்தல் பணியாற்றியவர் தான் இந்த ஜெயக்குமார். இந்த நிலையில் இவருடைய கடிதத்தை அடிப்படையாக வைத்து அடுத்த கட்ட பல்வேறு பரபரப்புகளும் வந்து கொண்டிருக்கின்றன. அவருடைய கடிதத்திலே தன்னுடன் யார் யாருக்கு இந்த சொத்து ரீதியான முரண்பாடுகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் ஒவ்வொருத்தர் பேராக எழுதி அதில் பட்டியல் போட்டிருக்காரு. இதோட அரசியல் ரீதியான சில விஷயங்களையும் அதில் குறிப்பிட்டிருக்காரு. நாங்குநேரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரான ரூபி மனோகரன் அவருக்கும் தனக்கும் இந்த தேர்தல் செலவு விஷயத்திலே முரண்பாடு ஏற்பட்டதாகவும், அதனால அவர் தன்னை சில ஆட்களை விட்டும் நேரடியாகவும் மிரட்டியதாகவும் அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த திருநெல்வேலி தொகுதியிலே காங்கிரஸ் கட்சிக்காக மேற்பார்வை செய்த முன்னாள் மாநில தலைவர் தங்கபாலு அவருடைய பேரையும் அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறார். இது காங்கிரஸ்குள்ளே பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தகவல் அறிந்தவுடனே மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை உடனடியாக நெல்லை சென்றிருக்கிறார். அங்கே அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது இது பற்றி நேர்மையான விசாரணை நடக்கும் என்று உறுதி கொடுத்திருக்கிறார். அதாவது அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிற நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரன் அவரும் எனக்கும் ஜெயக்குமாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள், ஆனால் இது என்னன்னு தெரியல, எனக்கு இறப்பு வந்து எனக்கு தனிப்பட்ட இழப்பு அப்படின்ட்டு சொல்லி அதை அப்படி அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிற மாதிரி எங்களுக்கு இடையில் எந்த பணப்பரிமாற்றமும் அப்படி இல்லை அப்படின்ட்டு இன்னைக்கு ரூபி மனோகரனும் வெளிப்படையா ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில் இந்த நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரின் கொலைக்கு யார் காரணம் அப்படின்ற ஒரு கேள்வி அரசியல் வட்டாரத்தையே உலுக்கி கொண்டிருக்கிறது. இது பற்றி நெல்லை காங்கிரஸ் வட்டாரத்தில் நாம் விசாரித்த போது, இன்னும் சொல்ல போனால் அவரோடு தேர்தல் பணியாற்றிய காங்கிரஸ் நிர்வாகிகளிடம் இது பற்றி கேட்டோம், திமுக நிர்வாகிகளிடமும் இது பற்றி கேட்டோம். ரூபி மனோகரனுக்கும் இவருக்கும் இப்படி, அதாவது இப்படி ஒரு கொலை நடக்கிற அளவுக்கு தேர்தல் பணப்பரிமாற்றம் வந்து ஒரு கொலை வரை கொண்டு போய் விடுமா என்பது எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது என்கிறார்கள். அதே போல அவர் எஸ்பிக்கு எழுதிய கடிதம் எப்போது, யாரால், எவ்வாறு எஸ்பியிடம் கொண்டு சேர்க்கப்பட்டது என்ற ஒரு கேள்வியும் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு கோணத்தையும் அவங்க சொல்றாங்க. என்னன்னா, இந்த மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் மூலமாக நெல்லை காங்கிரஸ் வேட்பாளர் அந்த வாய்ப்பை அடைவதற்கு சிலர் முயற்சி செய்திருக்கிறார்கள், சிலர் முயற்சி செய்து அந்த வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். அந்த கோணத்திலும் இதை இதை விசாரிக்க வேண்டும் என்று நெல்லை காங்கிரஸ் நிர்வாகிகள் தரப்பிலும் திமுக நிர்வாகிகள் தரப்பிலுமே இந்த இந்த மாதிரி பேச்சுகள் இருக்கின்றன. எப்படி இருந்தாலும் அமைதியாக நடந்து முடிந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு கொலை நடந்திருப்பது தமிழ்நாட்டையே அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. இது போக போக இது எந்த திசையில் என்ன நடந்தது என்பது பற்றி போலீஸ் விசாரணையில் தான் நமக்கு தெரிய வரும். இது ஒரு விஷயம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம், திமுகவிலே இப்போது மாவட்ட செயலாளர்கள் மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிற ஒரு விவாதம் என்னவென்றால், தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை திமுகவின் தலைமையிலிருந்து கடைக்கோடி தொண்டர் வரை இருக்கிறது. அது ஒரு பக்கம், அது அவங்க நம்பிக்கை. ஆனால் தேர்தல் முடிவுக்கு பிறகு ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவுக்கு பிறகு திமுகவின் அமைப்பில் முக்கியமான மாற்றங்கள் வருவதற்கு தயாராக இருக்கின்றன என்பதுதான் திமுக மாவட்ட செயலாளர்கள் மத்தியிலே இப்போது விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் முடிந்ததும் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் ஒவ்வொரு தொகுதி நிர்வாகிகளையும் வேட்பாளர்களையும் அந்த தொகுதிக்கு உட்பட்ட பொறுப்பு அமைச்சர்களையும் அழைத்து சந்தித்து உரையாடினார். எவ்வளவு வித்தியாசம் வரும் என்றெல்லாம் கேட்டார். இவர் இப்படி திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் இப்படி ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கும் போது ஸ்டாலினை சந்தித்து விட்டு அடுத்ததாக இவர்கள் அனைவருமே உதயநிதியை சந்திப்பதற்காக முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் முடிந்த கையோடு தமிழ்நாட்டிலே இருக்கிற திமுக நிர்வாகிகளில் மிக மிக தேர்ந்தெடுத்த ஒரு சிலரை மட்டுமே உதயநிதி சந்தித்திருக்கிறார். மற்ற அனைவரையும், அதாவது தலைவரை பார்த்துட்டு சின்னவரை பார்ப்போம் அப்படின்ட்டு முயற்சி பண்ண பலருக்கும் உதயநிதியோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கவில்லை. அவர் ஒரு பத்து நாட்களாக பெரிதாக யாரையும் சந்திக்காமல் வேற ஒரு ஒரு வேலையில் இருந்திருக்கிறாரு. அந்த வேற ஒரு வேலை தான் இந்த விவாதத்துக்கான ஒரு அடிப்படையாக அமைந்திருக்கிறது அப்படின்றாங்க. அது என்ன வேலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மக்களவை தேர்தல் பிரச்சாரத்துக்காக தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு தொகுதியிலும் அமைந்திருக்கிற, ஒவ்வொரு மக்களவை தொகுதியிலும் அமைந்திருக்கிற ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக உதயநிதி பிரச்சாரம் செய்தார். அப்போது அங்கே ஒவ்வொரு பகுதியிலும் அந்தந்த மாவட்ட செயலாளர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன, அவர்களுக்கும் அங்கிருக்கக்கூடிய இளைஞரணி நிர்வாகிகளுக்குமான உறவு எப்படி இருக்கிறது, அந்த மாவட்ட செயலாளருக்கும் அந்த தொகுதியிலே இருக்கிற திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்குமான உறவு எப்படி இருக்கிறது என்பது பற்றியெல்லாம் தீர விசாரித்தார். இந்த விசாரணையின் அடிப்படையில் உதயநிதி தேர்தல் முடிந்து அடுத்த சில நாட்களில் அவர் செய்த விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் பலமாக ஜெயிக்க வேண்டும் என்றால் பல்வேறு மாவட்ட செயலாளர்களுக்கு இருக்கிற அதிகப்படியான சுமையை குறைக்க வேண்டும். அவர் சுமைன்னு சொல்றது, சில மாவட்ட செயலாளர்களுக்கு மூன்று தொகுதிகள் இருக்கின்றன, சில மாவட்ட செயலாளர்களுக்கு ஐந்து தொகுதிகள் இருக்கின்றன, சில மாவட்ட செயலாளர்களுக்கு இரண்டு தொகுதிகள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில் ஐந்து தொகுதிகள், நான்கு தொகுதிகள், மூன்று தொகுதிகள் என்று வைத்திருக்கும் மாவட்ட செயலாளர்கள் இந்த மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை அவர்களுடைய மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பூத் கமிட்டி உறுப்பினர்களை கூட அவர்களால் நேரடியாக சந்திக்க இயலாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. நாலு சட்டமன்ற தொகுதியோட பூத் கமிட்டி உறுப்பினர்களை எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும், எப்படி அவங்க சந்திக்க முடியும், எப்படி உரையாட முடியும்? அந்தந்த ஒன்றிய செயலாளர்கள் அந்தந்த நகர செயலாளர்களிடம் அந்த பொறுப்பை மாவட்ட செயலாளர்கள் ஒப்படைத்து விடுகிறார்கள். இந்த நிலையில் ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் இப்போது இருக்கும் அதிகப்படியான சுமையை குறைக்க வேண்டும். அப்படி குறைத்து மாவட்ட செயலாளர்களை அதிகப்படுத்த வேண்டும். இது எங்க வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த புதிதாக உருவாக்கப்படுகிற மாவட்ட செயலாளர்கள் இளைஞரணி நிர்வாகிகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் உதயநிதியோட இந்த திட்டம். ஏற்கனவே ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பு திமுகவின் உட்கட்சி தேர்தல் நடைபெற்றது. அப்போதே இளைஞரணியிலிருந்து சில மாவட்ட செயலாளர்கள் வர வேண்டும் என்று உதயநிதி முயற்சி செய்தார். ஆனால் அப்போது பல சீனியர் மாவட்ட செயலாளர்கள் நேரடியாக அறிவாலயத்துக்கு சென்று திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்து ரொம்ப சென்டிமெண்டாக ரொம்ப உருகி சில வேண்டுகோள்களை வைத்து கண்ணீர் விட்டு தங்கள் பதவியை காப்பாற்றிக் கொண்டார்கள். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வெற்றியை ஒட்டியே சில மாற்றங்களை நாம் செய்ய வேண்டும் என்று உதயநிதி திட்டமிட்டிருக்கிறார். குறிப்பாக சென்னையிலே நாம் எடுத்துக்கொண்டால் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான திரு சேகர் பாபுவிடம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. ஏற்கனவே சேகர் பாபுக்கு எதிராக வெளிப்படையாக எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமன் தொடர்ந்து போர்க்கொடி தூக்கி வருகிறார். அவரும் சேகர் பாபுவின் செயல்பாடுகள் பற்றி உதயநிதிக்கு தொடர்ந்து முறையீடுகளை அனுப்பி வருகிறார் என்பதெல்லாம் ஏற்கனவே இங்கே திமுக வட்டாரத்தில் அறிந்த விஷயம்தான். அதே போல மாவட்ட செயலாளரான மாசு அவரிடமும் ஐந்து தொகுதிகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று சோழிங்கநல்லூர், மிகப்பெரிய தொகுதி. சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரான அரவிந்த் ரமேஷ் ஏற்கனவே உதயநிதியிடம் இந்த சோழிங்கநல்லூர் என்பதே ஒரு மாவட்டம் தான், அதனால இதை பிரிச்சு எனக்கு மாவட்ட செயலாளராக அந்த வாய்ப்பு கொடுங்க என்று அவர் உதயநிதியிடம் ஏற்கனவே ஒரு வேண்டுகோள் வைத்துக் கொண்டிருக்கிறார். அதே போல கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலேயே சென்னையை அடுத்த காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு என்று தனியாக இரண்டு வருவாய் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு விட்டது. ஆனால் திமுக அமைப்பு ரீதியாக இன்னும் அந்த மாவட்டம் பிரிக்கப்படவில்லை. தாமோ அன்பரசன் தான் ஒற்றை அந்த அதிகாரத்தோடு இருக்கிறார். அங்கிருந்து சில பல புகார்கள் உதயநிதிக்கு சென்று கொண்டிருக்கின்றன. இப்படி ஒவ்வொரு பகுதியாக ஈரோட்டிலே அமைச்சர் முத்துசாமி மாவட்ட செயலாளர் இருக்கிறார். அவரிடம் நான்கைந்து தொகுதிகள் இருக்கின்றன. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நான்கு, ஐந்து, மூன்று இப்படி வைத்திருப்பவர்களிடமிருந்து ஆங்காங்கே அந்தந்த மாவட்ட அமைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி அவற்றை பிரித்து இளைஞரணி நிர்வாகிகளை மாவட்ட செயலாளர்கள் ஆக்குவது என்பதுதான் உதயநிதியின் திட்டம். தூத்துக்குடியில் இப்போது இரண்டு மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், இன்னொருவர் அமைச்சர் கீதா ஜீவன். இருவரிடமும் மூன்று மூன்று சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இந்த மூணு அந்த மூன்றிலிருந்து மொத்தம் ஆறு தொகுதிகள் இருக்கின்றன. அவற்றில் இரண்டு தொகுதிகளை எடுத்து திமுகவின் இளைஞரணி மாநில துணை செயலாளர் ஜோயலிடம் ஒப்படைத்து அவரை ஒரு மாவட்ட செயலாளர் ஆக்குவது என்பது உதயநிதியின் ஒரு திட்டம் என்கிறார்கள். அதே போல ஈரோட்டில் இப்போதைய ஈரோடு நாடாளுமன்ற வேட்பாளர் ஈரோடு பிரகாஷ் அவரும் இளைஞரணியிலே மாநில துணை செயலாளராகத்தான் இருக்கிறார். அவருக்கும் முத்துசாமியிடமிருந்து பிரித்து அவருக்கு ஒரு மாவட்ட செயலாளர். இங்கே தாமோ அன்பரசனிடம் இருந்து, அதாவது இரண்டு மாவட்டம் ஒரே மாவட்டமாக இருக்கிற நிலையிலே அவரிடமிருந்து பிரித்து அப்துல் மாலிக், இப்படி இளைஞரணி நிர்வாகிகளை புதிய மாவட்ட செயலாளர்களாக இந்த வெற்றி சூட்டோடு சூட்டாகவே நியமிப்பது என்பதுதான் உதயநிதியின் திட்டம் என்கிறார்கள். இந்த லிஸ்ட்டை லண்டன் செல்வதற்கு முன்பு அவர் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டின் பல பகுதிகளுக்கு தான் சென்று வந்த அனுபவம், அங்கே நடத்திய விசாரணை, தனக்கு வந்த ரிப்போர்ட், இவற்றின் அடிப்படையில் அந்த புதிய மாவட்ட செயலாளர்கள் பற்றிய ரிப்போர்ட்டை உதயநிதி தயார் செய்து வைத்துவிட்டு அவர் லண்டன் சென்று விட்டார். இடையிலே முதலமைச்சர் ஸ்டாலின் ஓய்வெடுப்பதற்காக கொடைக்கானல் சென்று அவரும் திரும்பிவிட்டார். உதயநிதி மே பத்தாம் தேதி தான் சென்னை திரும்புகிறார். இந்த நிலையில் அவர் லண்டனிலிருந்து சென்னை திரும்பிய பிறகு இது பற்றி திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலினிடம் ஆலோசிப்பார் என்றும், நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு அமைச்சரவை மாற்றம் இல்லையே தவிர மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் இருக்கலாம் என்பதுதான் திமுக வட்டாரங்களில் தற்போது கிடைக்கிற பரபரப்பான தகவல். இதெல்லாம் எதிர்பார்த்து மாவட்ட செயலாளர்கள் தங்களது இப்போதைய பதவியை எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்ற அந்த லாபியிலும் இறங்கிவிட்டார்கள் என்பது கூடுதல் தகவல். இவ்வளவு பல்வேறு கட்ட பேச்சுக்கள் நடக்கும், பல ஆலோசனைகள் நடக்கும். ஆனால் கடைசியாக ஸ்டாலின் என்ன செய்வார்? இப்போது இருக்கும் நிலை இப்படியே இருக்கட்டும் என்று ஒரு முடிவு எடுத்து விடுவார். இந்த முடிவைத்தான் அவர் கடந்த உட்கட்சி தேர்தலிலும் எடுத்தார். ஆனால் இந்த முறை உதயநிதி ஸ்டாலின் திமுக தலைவரை எப்படியாவது அவரை கன்வின்ஸ் பண்ணி இந்த புதிய மாவட்ட செயலாளர்கள் பட்டியலுக்கு ஓகே வாங்குவது என்று தீவிரமாக இருக்கிறார் என்றும் இளைஞரணி தரப்பிலே சொல்கிறார்கள். என்ன நடக்கப் போகிறது என்பது உதயநிதி ஸ்டாலின் லண்டனிலிருந்து திரும்பி வந்த பிறகு, தேர்தல் முடிவு வந்த பிறகு தெரியத்தான் போகிறது. அடுத்தடுத்த அப்டேட்டுகளுக்கு தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
This summer, meet the magical mermaid at V G B Marine Kingdom from April twelfth till May thirty-first. Welcome to V G B Marine Kingdom.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.